இங்க இந்த இந்த கதைகளை நல்லா கவனிச்சிங்கன்னா, மனசா வந்து சிவனுடைய மகளாக இவங்க சித்தரிச்சாங்க புராண காலத்துலன்னு பார்த்தோம். இதுல ஒரு புராணத்துல பார்த்தீங்கன்னா மனசா வந்து ஆஸ்திக முனிவரின் தாய். ஆஸ்திக முனிவர்னு ஒருத்தர் வர்றாரு புராண கதையில, அவருடைய தாய் வந்து மனசா அப்படின்னா, இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனத்துல இருக்கணும். பல தெய்வங்கள் தேவதைகள் வந்து லோக்கலா அந்தந்த ஊர்ல ஜனங்க வந்து உருவாக்குனதெல்லாம் தந்திராவினுடைய தெய்வங்களாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பௌத்த தெய்வங்களாகவும் ஏற்றுக்கிறாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, சிவன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மனிதனுடைய இயல்பு, அவருடைய நேச்சரும் அப்புறம் தத்துவமும் ரெண்டும் வந்து ஒன்றாக இருக்கும். அதுல முரண்பாடு இல்லாத ஒரு மனிதன் இருக்கிறாரு அப்படின்னா தத்துவமும் அவருடைய இயல்பும் ரெண்டும் ஒன்னாவா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்றால் அவர் தெய்வம் தான், தெய்வமாகத்தான் இருக்க முடியும். அப்படி வந்து ஒரு சிவனுடைய இது வந்து அத்தகையராக தான் இருந்தாரு. அதனால மக்கள் வந்து அவரை தெய்வ தேவனாக தெய்வமாக அவங்க வணங்குனாங்க. அது நியாயம் இருந்தது அவர் இதுல. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த பௌத்த மற்றும் ஜைன தந்திரா அவங்க நிறைய அவங்க பரப்பி மக்களிடத்துல ஓரளவுக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் ஏற்பட்டது இல்லையா? அந்த செல்வாக்கை பயன்படுத்தி சிவனுடைய உருவத்திலேயே இப்ப பாருங்க மாற்றங்களை உருவாக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினலான சிவனுடைய அந்த தோற்றத்தை இவங்க இஷ்டத்துக்கு மாத்துறாங்க. அதுல அந்த கயிறுன்றது நம்ம பூணூல்னு சொல்றோம்ல, பூணூல் அந்த கயிறு வந்து சில இன்னைக்கும் வந்து பல இனத்தவர்கள் வந்து கயிறை வந்து அந்த பூணூல் கயிறுன்னு சொல்லுவாங்க. அது பிராமணர்கள் மட்டுமல்ல, மற்ற சில ஜாதிகளை வந்து சேர்ந்தவர்களும் வந்து அந்த கயிறை வந்து அணியறதை நீங்க பார்த்துருக்கலாம். அதெல்லாம் பிற்காலத்துல, இதெல்லாம் பிற்காலத்துல தான் வந்து உருவாகுது. அதுலேயே நீங்க பார்த்தீங்கன்னா பிராமணர்கள்லேயே நீங்க பார்த்தீங்கன்னா வைணவர்கள் இருக்காங்க, சைவர்கள் இருக்காங்க. வைணவர்கள் வந்து நூலை வந்து ஒரு பக்கத்துல போட்டிருப்பாங்க, சைவர்கள் வந்து எதிர்பக்கத்துல அந்த கயிறை வந்து உடம்புல அணிஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காரணம் அவங்களுக்குள்ள அது வேற்றுமை காட்டுறதுக்காக, நாங்க வந்து அந்த மாதிரி இல்லை, நாங்க இந்த மாதிரி. ஸோ மனிதர்களுக்குள்ளார வேற்றுமையை காட்டுவதற்கான அந்த ஒரு இது. கடைசியில என்னன்னா சிவனையே வந்து அந்த இதுல கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அவரு உடம்புல வந்து கயிறு இருக்கிற மாதிரி. இப்ப நம்ம நமசிவாய சாந்தாயா புக்கு வந்து ஆங்கில பதிப்பு பார்த்தீங்கன்னா அதுல கயிறு இருக்காது. கயிறு இல்லாத மாதிரி ஒரு உருவத்தை வந்து அட்டைப்படத்துல போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதை குறிப்பாகவே அது வந்து அந்த அட்டைப்படத்துல மிக கவனமாக அந்த கயிறு இல்லாத மாதிரி அந்த படத்தை வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கும் போது சிவனையே வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அதுல இங்க பாபா சொல்றது என்னன்னா, அவர் உடம்பு மேல வந்து ஒரு கயிறு இருக்குது அப்படின்னா அது வந்து பாம்பு தான் அவரோட உடம்பு மேல வந்து அது இருக்குமே ஒழிய அது கயிறு அல்ல அப்படின்னு சொல்றாரு. சிவன் வந்து பிறந்தது ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால. ஆனா புராண காலம் வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு வருடங்களுக்கு முந்தையது. இந்த புராண காலத்துல வந்து பல தேவதைகள் எல்லாம் இவங்க உருவாக்குறாங்க இல்லையா? பௌத்த மதத்துல சில தேவதைகள் இருக்கிறாங்க, அதே மாதிரி சிவனுக்கு பிந்தைய தந்திராவில் சில தேவதைகள், இதெல்லாம் வந்து பரஸ்பரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் வணங்குறாங்க. இதுல சிவனுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு நூல் கை இருக்கிற மாதிரியும் மாத்தி விட்டாங்க. இதெல்லாம் பௌத்த மதம் தான் அந்த வேலையை செய்யுது. இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அந்த சிவனோடு பல தெய்வங்களையும் தேவதைகளையும் சம்பந்தப்படுத்துறாங்க. சிவபெருமான் வந்து பரமபுருஷன் ஒருவன் தான், இறைவன் வந்து ஒருவன் தான். ஆனா இவங்க வந்து லோக்கலா மனிதர்கள் அவங்க இஷ்டத்துக்கு உருவாக்கின தேவதைகள் எல்லாம் சிவனுக்கு சொந்தக்காரருக்கு மாதிரி காமிச்சிடுறாங்க புராணத்துல. புராணம் வந்த உடனே கதை வந்துருச்சு இல்ல? ஸோ கதைகளை இஷ்டத்துக்கு மக்கள் வந்து அந்த புக்கை எழுதுறவங்க, கதைகளை சொல்றவங்க அவங்கவுங்க விருப்பப்பட்ட மாதிரி எல்லாம் மாத்திக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து ஒரிஜினலான சிவன் வந்து எப்படி வந்து மாறி எப்படிலாம் போகுதுன்றதான் இங்க பார்க்கணும். இப்ப என்ன சொல்றாங்க, சிவனுக்கு சொந்த பந்தத்தெல்லாம் ஏற்படுத்துறாங்க பாரு. அதாவது சிவ அவங்க வந்து பல தெய்வங்களும் தேவதைகளும் சிவனோடு தொடர்பு படுத்த தொடர்பு படுத்தப்பட்டன என்று சொல்லிட்டு, ஏன் தொடர்பு படுத்தப்பட்டனா அந்த தேவதைகள் வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா சிவனுக்கு சொந்தமா, ஏன்னா சிவனுடைய இது அந்த அளவுக்கு வந்து அவருடைய இது வந்து வேரூன்றி இருந்தது அப்படின்றது தான் அங்க உண்மை. அதனால புதுசா ஏதாவது தேவதையும் தெய்வங்களை உருவாக்குனா அது சிவனுக்கு உறவாக வந்து காமிச்சாதான் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக தான் சொல்றாருங்க. எந்த பொருளையும் அவரோடு ஏதேனும் ஒரு வழியில் தொடர்பை கொண்டிருந்தால்தான் அந்த பொருளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்பதால் தான் இந்த வேலையை செஞ்சாங்கன்னு சொல்றாருங்க. உதாரணத்துக்கு தான் இந்த மனசா தேவதையை பற்றி சொல்ற போது சில நேரங்கள் வந்து அந்த மனசா வந்து சிவனுடைய மகளாக சொல்லப்படுகின்றார். ஆனால் சிவனுடைய காலத்துல சிவனுக்கு இருந்த ஒரே ஒரு மகள் இல்லையா? சிவனுக்கு ஒரே ஒரு மகள், மகள்னு பார்த்தா அந்த மகளுடைய பேர் என்னங்க? பைரவி.
பைரவி பைரவி பைரவன்.
ஆஹ் பைரவன் மகன், மகள், மகள்னு பார்த்தா ஒரே ஒரு மகள் தான். அது வந்து யாருடைய அம்மா யாரு? பைரவிக்கு வந்து அம்மா யாருங்க?
காளி.
காளி. சோ காளியினுடைய காளிக்கு மகளாக பிறந்ததுதான் வந்து பைரவி. அது ஒரு மகள் தான். ஆனா இங்க மனசாவை வந்து சிவனுக்கு மகளாக சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து புராண காலத்துல இப்படி வந்து எப்படிலாம் மாறுதுன்றத பாருங்க. ஸோ இதெல்லாத்தையும் இது இறைவனுக்கு சிவனுக்கு உறவாக காமிச்சு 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 பிரபலப்படுத்திட்டாங்க இது எல்லாத்தையும். அப்ப இதுக்கு பின்னால ஏன் வந்து அதை வந்து இந்த தேவதைகள்லாம் அவங்க வணங்குறாங்கன்னா, இது சிவனோட தொடர்பு இருக்குதுன்ற நம்பிக்கையினாலதான். அப்ப சிவனை விட்டுட்டு வேற எதையுமே இவங்களுக்கு வந்து ஒரு முன்ன கொண்டு வர முடியல. அப்ப அந்த அளவுக்கு சிவன் வந்து வேறொன்று இருந்தாருன்றதும் இங்க நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து புராண காலத்துல இது வந்து இந்த மாதிரி இந்த மனசா சிவனுக்கு மகளாக அறிவிக்கப்பட்டதுன்றது சொல்றாங்க. ஸோ அங்க முதுக்கு முன்னால பேராவில் மனசாவை வந்து சிவனுடைய மகளாக புராணம் சொல்லிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திக முனிவருடைய தாய் அம்மா, இந்த முனிவருடைய அம்மா வந்து மானசா அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு இதுல பாருங்க, இந்த வாசுகி நாகம், அது பாம்பு, புராணத்தில் வருகின்ற நாகராஜா. இப்போ இந்த ஆசிக முனிவருடைய தாய் மானசான்றதும் வாசுகி நாகத்தினுடைய சகோதரி என்றும், யாருக்கு சகோதரி? நாகராஜாவுக்கு, அதாவது பாம்புக்கு சகோதரி மனசா என்றும், ஜராட்காரி முனிவரின் மனைவி என்றும் கூறினார்கள். இப்போ அவள் ஆசிக முனிவரின் தாய் என்ற கூற்றை நாம் மறுக்கவில்லை. ஏன்னா உண்மையிலேயே அப்படி ஒருத்தர் இருந்திருக்கிறார் போல இருக்கு ஆசிக முனிவர். அவருக்கு அம்மா வந்து மானசா அப்படின்றவங்க இருந்திருக்காங்க, அதுல வந்து நம்ம மறுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவள் வாசுகி நாகத்தின் சகோதரி என்பதை ஒத்துக்கொள்ள முடியாது. ஒரு நாகப்பாம்புக்கு அவ சிஸ்டரு சகோதரி அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் புராணத்துல இந்த மாதிரிலாம் வந்து பல கதைகள். ஒரு புராணத்துல வருகின்ற கதையில அவள் வந்து வாசுகி நாகத்தின் சகோதரி அவரால், ஆனா மற்றொரு புராணத்தைப்படி இன்னொன்னு வந்து என்ன சொல்றது, கத்ருதான் நாகங்களின் தாய் என்றும். இப்ப பாருங்க, நாகங்களுக்கு தாய் யாரு? கத்ரு அப்படின்றவரு. அப்போ காஷ்யப மகரிஷி தான். காஷ்யப மகரிஷி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கோத்திரங்களாக உருவானுச்சு இல்லையா? நம்ம ஆரம்ப காலத்துல வந்து ஆரியர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வந்தப்ப ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக மலைகள்ல வந்து வாழ்ந்து வந்தாங்க. அந்த மலைகளுக்கு பேர் வந்து கோத்திரம்னு பேரு. அந்த ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் அந்த மலையில வாழுகின்ற அந்த மனிதர் மக்களுக்கு ஒரு தலைவர் இருந்தாரு. அவர் வந்து அந்த கோத்திரத்தினுடைய தந்தையாக அல்லது கோத்திரத்தோட தலைவராக அப்படி வந்து ஒரு கோத்திரத்தை வந்து அங்க காஷ்யப்ப காஷ்யப்ப கோத்திரம், காஷ்யப்பன்றது ஒரு மலை, அந்த மலையில வாழ்ந்த ஜனங்களுக்கு வந்து தலைவராக இருந்தவர் அந்த காஷ்யப்ப மகரிஷி. இப்ப இங்க வந்து சிவ சிவனுடைய காலத்திலேயே கோத்திரங்களாக இருந்தது. அப்ப காஷ்யப்ப மகரிஷியை அந்த காலத்துல, இப்பவும் வந்து ஆரியர்களுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா காஷ்யப்ப கோத்திரம் அப்படின்னு அவங்க ஒரு கோத்திரத்தை வச்சிருக்காங்க இப்பவும். சரி, இப்ப மற்றொரு புராணத்துல கத்ருதான் நாகங்களின் தாய் என்றும் காஷ்யப மகரிஷி தான் அவற்றின் தந்தை.
அப்போ காசிப மகரிஷி ஒரு நா ஒரு ஆஹ் நாகத்துக்கு ஒரு கணவன் மாதிரி ஆகிறாரு. கத்ரு வந்து நாகங்கள் தாய் என்றும் காசிப மகரிஷி அப்படின்னு தந்தை அப்படின்னா ஒரு பாம்புக்கு கணவனாக காசிப மகரிஷி இருக்கிற மாதிரி இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தால் மனசாவின் தந்தை காசியப்பர் தான் என்று ஆகிறது கணக்கு போட்டு பார்த்தோம்னா. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடு, எதுக்குமே ஒத்து போக முடியாம குழப்புற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம சிவனுடைய மகளாக ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா இந்த புராணங்களை வச்சே பார்க்கும்போது எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கும்போது எப்படி வந்து சிவனுக்கு வந்து ஒரு மகளாக இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி ஒரு நியாயமானதாக இருக்குது இல்லையா? அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யானது என்று இந்த புராணங்கள் அடிப்படையிலே நம்ம இதை சொல்லிட முடியும். எனவே புராணங்கள் வந்து ஒன்றுக்கொன்று முரணாகத்தான் இருக்கின்றன. உண்மையில் மனசாவுக்கு சிவனோடு எந்த தொடர்பும் கிடையாது, எந்த உறவுமோ எந்த ஒரு ரிலேஷன் மகள்ன்றதோ எந்த மாதிரி எந்த ஒரு விதமான உறவோ கிடையாது. மனசா என்பது ஒரு உள்ளூர் தேவதை, அவ்வளவுதான். உள்ளூர் மக்களா பார்த்து ஒரு தெய்வத்தை உண்டாக்குறாங்க. நாக தேவதையிலேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு நாக இதுங்களுக்கு கோயில்கள்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க பாம்புங்களுக்கு இல்லையா? பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாங்க, நிறைய இருக்கு.
ஆஹ் அங்க புத்து இருக்குதோ அந்த புத்துல போய் பால் ஊற்றுவாங்க எல்லாமே, அது கடவுள் ஆயிடுச்சு, பாம்பு வந்து கடவுள் ஆயிடுச்சு. இப்படி மனிதர்கள் அவங்களுடைய ஒரு ஆன்மீக அறிவு இல்லாத ஒரு இதுல இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கடவுளை வந்து என்னென்னமோ கடவுள் வந்து உருவாக்குறாங்க. பாம்பு தெய்வமாக்குறாங்க, நாக தோஷம்னு வேற சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க உருவாக்குறாங்கல்ல. அதுல ஒன்றும் அதுக்கு ஒரு ஆஹ் வரைமுறையோ ஆஹ் இது எதுவுமே சட்டத்திட்டங்களோ இல்லை. யார் வேணாலும் எந்த கடவுள் வேணாலும் உருவாக்கலாம் அப்படின் போது அங்கே படித்தவன் படிக்காதவன் ஆன்மீக அறிவு உள்ளவன் அப்படின்ற கணக்கே இல்லை. யார் வேணாலும் வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று உருவாக்கலான்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. சிவபெருமான் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மகாபுருஷன் அவர், பரம்பொருள். அவர் மனிதனாக வந்து அவதரித்து இங்க வந்து உடல் எடுத்து இங்க வராரு. மனித சமுதாயத்துக்கு எல்லா நெறிகளையும் எல்லா ஒழுங்கு ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுப்பதற்காக அவர் வந்து எல்லா ஜீவன்களுக்கும் தந்தையாக அவர் வந்து மனித குலத்துக்கு எல்லாத்தையும் போதிக்கிறார். அவர் வந்து ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால. ஆனா இந்த புராண கதைகள் புராண கதைகள் எப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால. சிவனுடைய காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு, ரெண்டையும் கூட்டி பாருங்க ஏழாயிரம் வரும். அப்ப சிவனுக்கு பின்னால ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னால எழுதப்பட்டவே புராணங்கள். இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் சிவனோட இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. ஸோ இப்படி தெய்வங்கள் வந்து எண்ணற்ற தெய்வங்கள் வந்து உருவாக்கிட்டே போகுது, எண்ணில் அடங்காது இன்னும் புதுசு புதுசா உருவாக்கிட்டு தான் இருக்குது இன்றைய வரையிலுமே.